ஸ்ரீ குருபியோ நமஹ. பட்டினத்தார் அருளிய ஒரு அருள்மொழி நம்ம பார்க்கலாமா? இப்போ பிறக்கும் பொழுது கொண்டு வருவதில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொண்டு போவதில்லை, எடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாது இறக்கும் குலா மறுக்கு என் சொல்வேன் கச்சி ஏகம்பனே. உண்மைதானே? இந்த செல்வம் நம்ம வந்து வாழ்நாளில் வந்து நம்ம ஈட்டுறோமோ, நம்ம சாமர்த்தியம் நினச்சி நம்ம சம்பாதிக்கிறோமோ, சம்பாதி வச்சிருக்கோம்னு நினச்சிங்களேன், அந்த செல்வம், அந்த பணமானது, அந்த திரவியமானது, அந்த தனமானது சிவன் தந்தது என்று தானே நாம் நினைக்கணும். அது சிவனோட பிரசாதம் அல்லவா? சிவன் அனுகிரகத்தினால நமக்கு இந்த செல்வம் கிடைச்சிருக்கு அப்படின்னு மறக்கலாமா? இதுதான் பட்டினத்தார் எடுத்து சொல்றார். சிவன் தந்தது அப்படின்னா அது பிரசாதம். பிரசாதம் என்றால் என்ன? பிறரோடு அதை பகிர்ந்துக்கணும், அவ்வளவுதான். தன் குடும்பத்திற்காகவும் தனக்காகவும் குடும்ப க்ஷேமத்திற்காகவும் குடும்ப நலத்திற்காகவும் சந்ததிற்காகவும் செலவழிக்க வேண்டியதான் பணம், சேமித்து வைக்க வேண்டியதான். அது தப்பே இல்லை, பொருள் ஈட்டணும். ஏன்னா நமக்கே தெரியும், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு அர்த்த வாக்கியம். ஸோ பொருள் இந்த உலகத்துல தேவை, தேவைன்னு மாத்திரம் இல்லை, வேதமே எடுத்து சொல்றது நமக்கு. தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயு. தனம் தானியம், தனம் தேவை, ஆனால் அது சுவாமி தந்தது, நமக்கு கடவுள் தந்தது அப்படின்னு நினைப்பு நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா தான தர்மத்துல நிறைய ஈடுபடுவோம் இல்லையா? எது ஒன்று சமுதாயத்திலிருந்து வந்ததோ அது திருப்பி சமுதாயத்துக்கு கொடுப்போம், ஓரளவுக்கு அது கொடுப்போம். என்னுடைய குருநாதர் ஸ்ரீமான் சங்கரையர் அவர்கள் வந்து அடிக்கடி ஒண்ணு சொல்லுவார், எங்கிட்ட நிறைய சொல்லிருக்காரு, நிறைய தடவை சொல்லிருக்காரு. Sarma, நம்ம கிட்ட பணம் வந்து சேர்ந்துருத்துனா அந்த பணம் நமது நினைக்க கூடாது, நம்ம அதுக்கு ஒரு ட்ரஸ்டி நினைக்கணும். ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, அதுக்கு ட்ரஸ்டிகள் இருப்பா. அப்ப என்ன பண்ணுவா? அவ தனக்கா செலவு பண்ணிப்பா, பண்ண மாட்டா, பொது காரியத்துக்கு உபயோகப்படுத்துவா அந்த பணத்தை எடுத்து. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பணம் வந்து நம்ம ட்ரஸ்டி நினைச்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம குடும்பத்துக்கும் செலவு பண்ணுவோம், சமுதாயத்துக்கும் நம்ம தான தர்மம் மூலமா செலவு பண்ணுவோம், பண்ணி ஆகணும். We are always trustees for the funds that we have அப்படின்னு என் குருநாதர் ஸ்ரீமன் ஸ்ரீமன் சங்கரையர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவார் என்கிட்ட. அது உண்மைதான் நண்பர்களே. நம்ம கிட்ட பணம் சேரலாம், அது நம்ம சாமர்த்தியம் நினைக்கிறோமோ எப்படியோ ஒண்ணு.
In fact, I strongly feel a fraction of our energy, a fraction of our time, a fraction of our earnings should go back to the society in some form or other. இதான் நண்பர்கள், நம்ம எல்லாரும் நம்ம வந்து பட்டினத்தாருடைய இந்த அறிவுரை மூலமா, அருள்மொழி மூலமா நம்ம ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கணும். நம்ம பெரியவா எல்லாரும் நமக்கு வந்து நம்ம முன்னோர்களும் அப்படிதான் நமக்கு வழிகாட்டியிருக்கார். பணம் தேவை, மீண்டும் கூறுகின்றேன், பணம் தேவை தேவை தேவை, அது சந்தேகம் இல்லை. ஆனால் பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு அந்த நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வந்து நம்ம சுயநலத்தோட அதிகம் இருந்துட்டோம்னா, தான தர்மம் செய்யாமல் இருந்துட்டோம்னா நஷ்டம் நமக்கு தான். பட்டினத்தார் குறிப்பிட்ட மாதிரி நம்ம ஒருவேளை இந்த கால உலகத்துல இருந்து இருந்து என்னைக்கா ஒரு நாள் ஜீவன் பிரிஞ்சு போயிடுவோம் இல்லையா, அப்ப கொண்டா போறோம், கொண்டு போக போதில்லை. இங்க இருக்கும்போது நம்ம தான தர்மத்தை செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம அடுத்த சந்ததியினர் பார்த்து ஓஹோ இப்படி பண்ணும் போலன்னு அவள் நம்மகிட்ட இருந்து கத்துப்பா. இதுல இன்னொரு சூக்ஷ்மம் இருக்கு நண்பர்களே. உண்மைதான், நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாள் ஜீவன் பிறந்து இறந்து போயிட்டோம்னா பணத்தை கொண்டு போக போறதில்லை நம்ம சம்பாதிச்ச பணத்தை. ஆனா இந்த பணம் நம்மளோட வரும் வேற ஒரு சு வழியில, எப்படிங்கிறல அது ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. இங்க நம்ம நிறைய தான தர்மம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இறந்த பிறகு புண்ணியம், அந்த புண்ணிய பிரதானமான அந்த புண்ணியம் நம்ம கிடைக்க இல்லையவா, அது நம்மளோட கூட வரும். உதாரணத்துக்கு பேங்க்ல டெபாசிட் பண்றோம் பணத்தை, வட்டியோட திரும்பி வரும் இல்லையா. அதனால நாம இங்க வந்து தான தர்மத்துல வந்து நம்ம பணத்தை செலவு பண்ணி நம்ம பணத்தை வந்து அந்த வழியில செலுத்தணும். நம்ம இருக்கிற பணத்தை வந்து தான தர்மத்துல நம்ம வந்து செலவு பண்ணி தான தர்மம் செய்தோம் என்றால் நாம் இறந்த பிறகு அந்த உலகுக்கு போறோமே, அங்க புண்ணியமாக நமக்கு வந்து இதை வந்து உதவி புரியும், சகாயம் புரியும். நம்ம குடும்பத்தினரும் சந்ததியினரும் க்ஷேமமா இருப்பாங்க தான தர்மம் செய்வதன் மூலமாக. எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும்னு அந்த சர்வேஸ்வரன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி திருப்பி அந்த பட்டினத்தாரோட அருள்மொழி இன்னொரு பார்த்துடலாமா? பிறக்கும் பொழுது கொண்டு வருவதில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொண்டு போவதில்லை, எடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்கறியாது கொடுக்கு அறியாது இறக்கும் குலாமருக்கு என் சொல்வேன் கச்சி ஏகம்பனே. நாராயண.
ஓ.